மல்லிகைப்பூ செடி விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, நம்மகிட்ட வாங்கின நம்ம நாகப்பட்டினத்துலேருந்து ஒரு அண்ணன் நம்ம அண்ணன் வந்திருக்காங்க. அவர் செடி வாங்க வந்திருக்காங்க. அவங்க நம்ம நம்மளோட வாங்கின செடி அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுவாங்க. அதை பார்த்து விவசாய நண்பர்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் எப்படின்னு. அண்ணா, உங்கள் பேர் எல்லாம் சொல்லுங்கண்ணே.
என் பேர் கல்யாண சுந்தரம். நான் நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டத்துலேருந்து வந்திருக்கேன். இந்த மல்லிகை செடி நாற்றுங்கள் பார்த்து அவங்க யூடியூப்பில் வீடியோவில் பார்த்தேன், நல்லா இருந்தது அப்படின்னு பார்த்தோம். வந்து பார்த்தோம், நேர்மையில் அதே மாதிரி நல்லா இருக்குது, நல்ல நாற்றுகளாக இருக்குது, நல்ல நாற்றுகள் வேர் நல்லா ஓடி இருக்குது. அதுவும் இப்போ இன்றைக்கி இந்த மழை நேரத்தில் நம்ம இது நாற்று பறிக்கிறதுக்கு ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியான ஒரு கிளைமேட்டாக இருக்குது. நல்லா இது ஒன்றே வைக்கவும் சௌகரியமாக இருக்குது. நான் பூ பூக்கள்லாம் பார்த்தேன். இங்கே தாய் செடி நிறையா பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. அந்த பூவெல்லாம் நல்லா எனக்கு திருப்தியாக இருக்குது. நல்ல மல்லிகை பூ, குண்டு மல்லிகை நல்லா இருக்குது. அதனால் இது வந்து ஒரு ஒரு ஐம்பது செடி வைக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். திருப்தியாக இருக்குது. நான் கூடுதலாகவே வாங்கியிருக்கேன். மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் ஏற்கனவே நான் வந்து சின்ன ம முல்லை செடி தான் போட்டிருக்கோம். இப்போ அடிஷ்னலாக இதை பார்த்தோன்னே இந்த மல்லிகை செடி இவங்க இயற்கை முறையெல்லாம் இவங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நாங்களும் இயற்கை முறையெல்லாம் செய்கிறோம். அதனால் மருந்து எல்லாம் இல்லாமல் நல்லா செஞ்சுருக்காங்க. ரொம்ப திருப்தியாக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் வாங்கி பாருங்கள்.